நண்பனின் திருமணத்திற்கு மொய் வைப்பதற்கு பணம் இல்லாததால் மன உளைச்சலுக்கு ஆளான இளைஞர் தூக்கு போட்டு தற்கொலை செய்திருப்பது திருமண வீட்டாரை சோகமடைய வைத்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே கடியப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சஞ்சு மிலன். மீன்பிடி தொழிலாளியான இவருக்கு நான்கு தம்பிகள் இருக்கும் நிலையில் குடும்பத்தை பொறுப்புடன் கவனித்து வந்தார். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதியன்று நண்பர் ஒருவரின் திருமணத்திற்காக மொய்ப்பணம் மற்றும் பரிசு பொருள் வாங்குவதற்கு திட்டமிட்டார். இதற்காக ஏழாயிரம் ரூபாய் தேவைப்படும் என எண்ணிய சஞ்சு அவரது தாயார் மேரியிடம் கேட்டுள்ளார். ஆனால் மேரி இப்போதைக்கு அவ்வளவு பணம் இல்லை என கூறியதாக தெரிகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சஞ்சு தனது நண்பருக்கு திருமண வாழ்த்து சொன்னவர் இப்போதே தற்கொலை செய்து கொள்வதாய் தெரிவித்திருந்தார். ஆனால் இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளாத அவரது நண்பர் ஏதோ குடிபோதையில் உளறுவதாக கருதியுள்ளார். ஆனால் வீட்டின் மாடியில் உள்ள மின்விசிறியில் தாயின் சேலையின் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தனியார் மேரி கொடு தாயார் மேரி கொடுத்த புகாரின் அடிப்படையில் நண்பரின் திருமணத்திற்கு மொய்ப்பணம் கொடுக்க பணம் இல்லாத மன வருத்தத்தில் சஞ்சு மிலன் தற்கொலை செய்து கொண்டதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர்.